எல்லோருக்கும் ஸ்தோத்திர காலைஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா. அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அவர் நாமம் அதிசயமே. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், அதிசயம் அதிசயமே. மூடின கதவுகள் திறந்திடுவார், காலியான பாத்திரம் நிரப்பிடுவார், தூதர்கள் சேனை இறங்கிடுமே, கர்த்தர் சொன்னது உனக்கு நடந்திடுமே. அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அவர் நாமம் அதிசயமே. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், அதிசயம் அதிசயமே. சோர்ந்து போனீங்களா? ஹல்லேலூயா. பயந்து கொண்டு இருக்கீங்களா? இத்தனை வருஷம் ஆச்சும், எத்தனை வருஷம் ஆயிட்டு இந்த பிரச்சனை மாறவே மாட்டுக்க, இந்த துன்பம் போகவே மாட்டுக்க, இந்த கடன் பிரச்சனை போக மாட்டுக்க, இந்த வியாதி எனக்கு போக மாட்டுக்குதே, இந்த தொல்லை என்னை விட்டு போக மாட்டுக்குதே என்று சொல்லி நீங்கள் அங்கலாய்த்து கொண்டு இருக்கலாம். எத்தனை வருஷம் ஆச்சு, எத்தனை நாட்கள் ஆச்சு, எத்தனை மாதம் ஆச்சு, வந்த துன்பம் போகவே மாட்டுக்குதே என்று சொல்லி நீங்கள் புலம்பி கொண்டு இருக்கலாம். ஆனால் இந்த துன்பம் நிலைக்காது. நீங்கள் சோர்ந்து போகாதங்க, உங்களுக்கு அதிசயம் நடக்கும். ஹல்லேலூயா. துன்பங்கள் உன்னை ஹல்லேலூயா சோர்ந்து வந்தாலும் அன்பர் உன்னை தேற்றும் நேரம் ஆனந்த மல்லோ. சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. ஹல்லேலூயா. அந்த துன்பம் நிலைக்காது. நீங்கள் சோர்ந்து போகாதங்க, எழும்புங்க, ஜெபிங்க, துதிங்க. அது காலை வேளையில் அல்லேலூயா. ஐயோ துன்பம் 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 துன்பம்னு சொல்லி பாருங்க, துன்பம் விட்டு போகாது பாருங்க. இந்த துன்பம் நிலைக்காது. நீங்கள் சொல்லுங்கள், துன்பம் நிலைக்காது, இந்த வியாதி நிலைக்காது. நான் நிலைத்திருப்பேன், என் குடும்பம் நிலைத்து இருக்கும், நீதிமன்ற வேர் கனி கொடுக்கும், நீதிமன்ற வேர் அசையாது. அல்லேலூயா. துன்பம் நிலைக்காது. இனி அவ்வளவுதான், முடிஞ்சிட்டு துன்பம், இந்த பிரச்சனை முடிஞ்சிட்டு எனக்கு அதிசயம் நடக்குமோ சொல்லுங்கள் தேவ பிள்ளைகளே. யோசேப்பை பாருங்கள், துன்பம் நிலைச்சி இருந்துச்சா? இல்லை, கதற கதற தான் அடித்தாங்க பாருங்க, கதற கதற வேதனைப்படுத்தினாங்க, கண்ணீர் வேதனை, குழியில் தூக்கி போட்டாங்க, எடுத்தாங்க, விற்று போட்டுட்டாங்க பாருங்கள். சொந்த சகோதரனை விற்று போட்டுட்டாங்க. என்ன அழுக அழுதுருப்பார் யோசேப்பு. ஹல்லேலூயா. கண்ணீர் வடிச்சிருப்பார். இனி எங்கே சாப்பிடுவேன், எனக்கு என்ன நடக்கும், எங்கே நான் போவேன், வித்துட்டாங்களே என் சகோதரர், எனக்கு அப்பாவும் மறைச்சி போட்டாங்க, அம்மாவும் எனக்கு இல்லையே, இனி வாழ்க்கை நான் என்ன, என் வாழ்க்கை நீ முடிந்து போயிருமோ, நான் கண்ட சொப்பனம் எனக்கு நடக்குமா என்று சொல்லிலாம் பாருங்க யோசேப்பு அழுதுருப்பார். ஆனால் அந்த துன்பம் நிலைத்திச்சா? இல்லை பாருங்க. அங்கே ஒரு சில பாடுகளை அனுபவிச்சார். வேதனை தான், பாடு தான், துன்பம் தான் பாருங்க. ஆனால் அந்த துன்பம் ஆசீர்வாதமாய் மாறிற்று. அந்த துன்பம் நிலைக்கல பாருங்க. அந்த துன்பங்கள்லாம் ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றி கொடுத்துட்டாரு. துன்பம் நிலைக்காதுங்க. அதில் ஒரு கால் உண்டு, சிரிக்க ஒரு கால் உண்டு. அதை தாங்கி சகிச்சு பொறுத்து பாடல் பாடி செபித்து விசுவாசமான வார்த்தைகளை பேசி பரிசுத்தமாய் வாழ்ந்து அல்லேலூயா எழும்பும் பாருங்க. அந்த துன்பம் நிலைக்காது. துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் அவர் சரியாக மகிழ்ச்சியாக்க பாருங்க. அல்லேலூயா. அதிசயம் செய்தார் பாருங்க யோசேப்புக்கு. நேற்று வரைக்கும் சரவஸ்திரம், இன்னைக்கு ராஜவஸ்திரம். உயர்த்துவதற்கு பணம் இல்லை. அல்லேலூயா. ஹெல்ப் இல்லை, தாய் இல்லை, தகப்பன் இல்லை, யாருமே இல்லை பாருங்க. ஒரு சிறையில் கிடக்கிறவனை கர்த்தர் ஒரே நல்ல உயர்த்த கூடுன்னு சொன்னால் உங்களுக்கு துன்பம் நிலைக்காது. கர்த்தர் உங்களே உயர்த்துவார். இன்னைக்கு என் பிள்ளைகளுக்கு ஒன்றுமே நான் சேர்த்து வைக்கலையே, என் பிள்ளை எப்படி நான் திருமணம் பண்ணுவேன், என் பிள்ளை எப்படி நான் படிக்க வைப்பேன், என் குடும்பத்தை எப்படி நடத்துவேன், என் குடும்பம் எப்படி வீட்டு வாடகை கொடுக்க கூட எனக்கு பணம் இல்லையே, ஒரு சொந்த வீடு வாங்கணும், ஒரு வாகனம் வாங்கணுமே, பிள்ளை ஃபீஸு கட்ட கூட எனக்கு பணம் இல்லையே, ஒரு வியாதி வந்ததுனால இவ்வளோவும் நாங்கள் சிக்கலில் மாட்டிக்கிட்டேன்னு சொல்லி கதறலாம். ஒன்னே ஒன்று சொல்லுங்கள் தேவ பிள்ளைகளே, இந்த துன்பம் எனக்கு நிலைக்காது, இந்த வியாதி நிலைக்காது, எனக்கு அதிசயம் நடக்கும், எனக்கு சுகமாகும். அல்லேலூயா. மனிதர்கள் உங்களை பார்த்து சொல்லலாம், அந்த துன்பத்திலே மரித்து போயிடுவாங்க அந்த குடும்பம், இந்த துன்பத்தில் அவங்க எழும்ப மாட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சாங்கன்னு சொல்லலாம். ஆனால் தேவன் உங்களுக்கு சொல்கிறார், துன்பம் நிலைக்காது, துன்பத்தை கண்டு சரியாக மகிழ்ச்சியாக்குவேன் உன்னைய. அல்லேலூயா. அதிசயம் நடக்கும் பாருங்க. அவர் அதிசயமானவர் பாருங்க, அதிசயம் செய்வார். நான் பட்ட பாடுகளுக்கெல்லாம் பாருங்க அளவே கிடையாது. எண்ண முடியாத கஷ்டங்கள், எண்ண முடியாத பாடுகள், அவ்வளோதான். என் நிலமெல்லாம் வரும்பொழுது பாருங்க கர்த்தர் சொல்லுவார், நீ நிலைத்து நிற்பாம்மா, துன்பம் நிலைச்சு நிற்காது. எல்லாத்துக்கும் ஒரு கால் நேரம் வச்சிருக்க, நீ தாங்கிக்க, சகிச்சுக்க, பொறுத்துக்க பாருங்க. அப்படிலாம் அந்த பாடுகளை தாண்டி வர கர்த்தர் உதவி செய்தார். எனக்கு நீங்களும் உங்களுக்கு ஏராளமான பாடுகள், உபத்திரவம், துன்பம், கண்ணீர், வேதனை, யார்ட்டும் சொல்ல முடியாத அவமானங்கள். அல்லேலூயா. நாலு சுவரில் உட்காந்து அழுது கொண்டு இருக்கலாம், ஐயோன்னு என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன். அல்ல இல்லை, துன்பம் நிலைக்காது, இந்த பாடு நிலைக்காது. வசனத்தை பிடித்து கொள்ளுங்க. தேவனோடு கூட அதிகமாக நீங்கள் பேசுங்க, தேவனோடு சஞ்சரிங்க.
யோசேப்புக்கு வந்தது பாருங்க, பாவ வாழ்க்கை. பிசாசு கொண்டு போட்டா, மனிதர் கொண்டு போட்டாங்க. ஆனால் பரிசுத்தமாய் வாழ்ந்து அந்த அல்லேலூயா அந்த அதிசயத்தை பெற்றுக்கொண்டார், அந்த உயர்வை பெற்றுக்கொண்டார் பாருங்க. அந்த துன்பம் நிலைக்கலை. யார் யார் துன்பப்படுத்துகிறாங்களோ அவங்க வந்து காலில் வந்து விழுந்தாங்க பாருங்க. அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வழி இல்லாமல் ஆயிற்று. இவன் தான் யோசேப்பு தான் போசிக்க வேண்டிய கர்த்தர் சூழலை உருவாக்கி கொடுத்தாரு. இந்த நாட்களை சோர்ந்து போன பிள்ளைகள் நீங்கள் எழும்புங்க, செபிங்க. அல்லேலூயா. அவரை மட்டும் விட்டுறாதங்க, அவரோடு கூட நீங்கள் பேசுங்க, அதிசயம் நடக்கும். இந்த துன்பம் நிலைக்காது மகனே மகளே, இந்த துன்பம் நிலைக்காது தேவ பிள்ளையே. ஆல கர்த்தருடைய வார்த்தையை நான் உனக்கு சொல்லுகிறேன். இந்த துன்பம் உனக்கு நிலைக்காது, இந்த வியாதி நிலைக்காது. உனக்காக நான் செபிக்கட்டுமா? இப்படி அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. சோர்ந்து போன பிள்ளைகளப்பா உற்சாகப்படுத்துங்க ஏசப்பா. இந்த துன்பம் நிலைக்காது, இந்த வியாதி நிலைக்காது. இயேசுவின் நாமத்தினால கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். இந்த காலை ஜெபத்தில் இருக்க பிள்ளைகள் மீது உம்முடைய அக்கினியை ஊற்றுவீராக. பரலோக அக்கினி இறங்கட்டும், பரலோக அக்கினி இறங்கட்டும், உம்முடைய தழும்பு பிள்ளைகள் மேலே இறங்கட்டும், அதிசயம் நடக்கட்டும் ஐயா. இந்த துன்பங்கள் ஓடி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் சரியே மகிழ்ச்சியாக்கு கிடைட்டி அதிசயம் காண பண்ணுங்க ஏசப்பா. எத்தனை வருஷங்கள், எத்தனை மாதங்கள், எத்தனை நாட்கள் அந்த வேதனை படுறாங்க. இந்த நாளில் இந்த துன்பம் வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. அந்த கடன் என்கிற துன்பம் வெளியேறி போகட்டும். வழியை திறந்து கொடுப்பீராக ஏசப்பா. வறுமை வெளியேறட்டும், தரித்திரம் வெளியேறட்டும், வியாதி வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தில் கட்டளை கொடுக்குறேன், கட்டளை கொடுக்குற இயேசுவின் நாமத்தினால. எல்லாம் தகப்பனை எருக்களமாக்குற எரியட்டும், துன்பங்கள் எரியட்டும், தீமைகள் எரியட்டும். உடைய பிள்ளைகளை வாழ வைப்பீராக ஏசப்பா. அழுகை மாற்றும், அதிசயம் நடக்கட்டும். யோசேப்பை உயர்த்தின கர்த்தர் உடைய பிள்ளை உயர்த்துங்க ஏசப்பா. துன்பம் நிலைக்காது இயேசுவின் நாமத்தினால. சபலா தர மந்திரம் நிலைக்காது, பொல்லாத மக்கள் கொடுக்கிற உபத்திரம் நிலைக்காது. சபல தர கதூரிக்கிறவா. அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். ரீகா தூ ராபாலக்கரவ சந்தல தீக்கா தூரிபிக்கிறவா. தேவனுக்கு கீழ்ப்படு பிசாசு எதிர்த்து நில்லுங்கள். அப்பொழுது எதிர்த்து நிற்கிறோம் இயேசுவின் நாமத்தில். எதிர்த்து நிற்கிறோம், எதிர்த்து நிற்க. சச்ச தைப்பு ஓடி போகட்டும். ரீபா லந்தர தீக்கா தூரிக்க ஒரு வழியாக வந்தவன் ஏழு வழியாக ஓடி போவானாங்க இயேசுவின் நாமத்தினால். ஹல்லேலூயா. அக்கினி, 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 அக்கினி. வீட்டில் போராடுற ஆவிகள் எரியட்டும், எரியட்டும், எரியட்டும். கணவன் மேலே, மனைவி மேலே, பிள்ளைகள் மேலே, வருமானத்தில், அதில் ஊழியத்தில் போராடு எல்லா ஆவிகளும் எரியட்டும், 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 எரியட்டும். விழுகுது, விழுகுது, எரியும், விழட்டும் இயேசுவின் நாமத்தில். எரியட்டும், எரியட்டும். அக்கினியை ஊற்றுங்க, அக்கினியை ஊற்றுங்க, எரியட்டும், எரியட்டும். வியாதி, பேய், மந்திர தந்திரம் எல்லாம் எரிஞ்சு சாம்பலாகட்டும். சபாலம் இருந்த இடம் அது அறியக்கூடாது ஏசப்பா. உடைய பிள்ளைகள் துன்பம் நிலைக்காது என்று சொல்கிறீர் அப்பா. உமக்கு நன்றி.
உமக்கு நன்றி. அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் ஏசப்பா. அல்லேலூயா. கண்ணீரை துடைப்பீராக, கண்ணீரை துடைப்பீராக ஏசப்பா. நன்றி. பிள்ளை நல்லா படிக்க உதவி செய்யும், பலத்த பாதுகாப்பு அனுப்பும். விபத்தின் ஆவி தொடக்கூடாது, தீங்கு உண்டாக்குற ஆவி தொடக்கூடாது இயேசுவின் நாமத்தினால. எல்லாவற்றுக்கும் விலக்கி காத்துக்கொள்ளுங்க. இந்த நாள் மூலம் ஏந்தி சுமந்து தப்புவிப்பீராக ராஜா. தப்புவியும் போகிற வர்ற பிரயாணங்களை வாய்க்க பண்ணும். தூதர் பணி இறங்கட்டும் என்று நான் செபிக்கிறேன். அல்லேலூயா. காரியங்களை வாய்க்க பண்ணும். திறந்த கதவுகள் அல்லேலூயா இனி மூடப்படக்கூடாது. சபல தர கதூரி கரவா. புதிய புதிய காரியங்களை செய்யுங்கப்பா. அதிசயம் நடக்கட்டும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.